சற்று முன்னர் காட்டுக்குள் ஓடி மறைந்தார் செவ்வந்தி. sanjeewa கொலையாளி செவ்வந்தி இருக்குமிடத்தை கண்டுபிடித்த போலீசார் சுற்றி வளைப்பை அறிந்து எடுத்த முடிவு, மறைந்திருந்த நிலையில் கைது. sanjeewa கொலையின் பின் வேலை முடிந்தது என தம்பிக்கு குறும் செய்தி அனுப்பிய செவ்வந்தி, தம்பி மற்றும் தாயை தூக்கியது சிஐடி. விசாரணைகளில் அடுத்த திடுக்கிடும் தகவல். sanjeewa கொலைக்கு பணம் கொடுத்தவரின் மனைவியை பழிவாங்க கொழும்பில் உள்ள வீட்டை வட்டமிடும் மர்ம நபர்கள். துபாயிலிருந்து சரணடைய தயார் என அறிவித்தார் கொலை ஒப்பந்தம் வழங்கிய நபர். மஹிந்த வீட்டில் அதிகாலையிலிருந்து பரபரப்பு. இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான நாமல் ராஜபக்ஷ கைதாக போவதாகவும் பலர் எதிர்பார்ப்பு. முக்கிய நிகழ்வில் மீண்டும் இணைந்த ரணில் ராஜபக்ஷ ஆட்சி இழந்த பின் முதல் முறையாக பொதுவெளியில் ஒன்றாக்கிய இரு பெரும் தூண்கள். நாமல் ராஜபக்ஷவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பொதுஜன பெரமுன அறிவிப்பு. பாதுகாப்பு தொடர்பில் அவசர வேண்டுகோள். ஐந்து வருடங்களின் பின் கொழும்பில் வந்திறங்கிய புத்தம் புதிய வாகனங்கள். வாகனம் வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. தன்னுடைய பாதுகாப்பிற்காய் இரண்டு போலீசார் வேண்டும், archuna எம்பியின் வேண்டுகோள். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனத்த மழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. ஆண்டின் இரண்டாவது பெரும் மழை வீழ்ச்சி எனவும் தகவல். இறுதி நாளில் வீடியோ கால் கதைத்த துப்பாக்கிதாரியின் புகைப்படம் வெளியாகியுள்ள நிலையில் மற்றொரு பரபரப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. பாதாள உலகக்குழு தலைவன் ganemulla sanjeeva கொலையின் சூத்திரதாரி என்று அழைக்கப்படும் இஷாரா செவ்வந்தி மதுகம ரன்னலகல பிரதேச வீடொன்றில் மறைந்திருப்பதாக கிடைத்த தகவலை தொடர்ந்து உரிய வீட்டை சுற்றி வளைத்த இராணுவ, போலீஸ் மற்றும் அதிரடிப்படை வீரர்கள் சுற்றி வளைப்பு தேடுதல் நடத்தினர். திட்டமிட்ட குற்றத்தலைவர் ganemulla சஞ்சீவவின் கொலைக்கு பின்னணியில் உள்ளதாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி நாட்டின் அனைத்து பாதுகாப்பு படையினராலும் தேடப்பட்டு வருகின்றார். செவ்வந்தி தெபுவனவில் உள்ள ரன்னகல தோட்டத்தில் உள்ள போதைப்பொருள் கடத்தல்காரருக்கு சொந்தமான வீட்டில் பதுங்கியிருப்பதாக தெபுவன போலீஸ் தெரிவித்தது. கிடைத்த ரகசிய தகவலை தொடர்ந்து அந்த வீடு உடனடியாக சோதனை செய்யப்பட்டது. வீட்டுக்குள் இருந்த ஒரு பெண் வீட்டை விட்டு ஓடி காட்டுக்குள் ஓடினார். அதே நேரத்தில் நடத்தப்பட்ட நடவடிக்கையின் போது அந்த பெண் ஒரு சிறு குழந்தையுடன் காட்டில் மறைந்திருந்த போது கைது செய்யப்பட்டார். நடத்தப்பட்ட விசாரணையில் அந்த பெண் இஷாரா செவ்வந்தி அல்ல என்பது கண்டறியப்பட்டதாகவும், ஆனால் முதல் பார்வையில் அவர் இஷாரா செவ்வந்தியை போல இருப்பது தெளிவாக தெரிந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபருடன் வீட்டில் இருந்த போதைப்பொருள் கடத்தல்காரரின் அத்தை மற்றும் பெண்ணும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட ஏழு சிம் கார்டு மற்றும் நான்கு மொபைல் போன்களையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். சம்பவத்தை தொடர்ந்து இராணுவம், சிறப்பு அதிரடிப்படை, தெபுவானா, அகலவத்தை மற்றும் தொடங்கொட காவல்துறை அதிகாரிகள் இரவு முதலாக வீட்டிற்கு பலத்த பாதுகாப்பை வழங்கினர். நேற்றைய தினம் மதுக்கம மூத்த காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் பிற அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
வேலை முடிந்தது, வேலை சரி. ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவர் என்று கூறப்படும் ganemulla sanjeewaவை கொன்ற பிறகு சந்தேக நபரான வழக்கறிஞர் வேடமணிந்த பெண் அவரின் சகோதரருக்கு வேலை முடிந்தது, வேலை சரியென்று குறுஞ்செய்திகளை அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். ganemulla sanjeewa சுட்டுக் கொன்ற பிறகு தப்பியோடிய வழக்கறிஞர் வேடமணிந்த சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தன்னுடைய தம்பியுடன் குறுஞ்செய்தி மூலம் தொடர்பு கொண்டு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சர்ச்சைக்குரிய கொலைக்கு பின்னணியில் மூளையாக செயற்பட்டவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் அல்ல, மாறாக வழக்கறிஞர் வேடமணிந்த சந்தேக நபரான பெண்தான் என்ற தகவலை போலீசார் வெளியிட்டுள்ளனர். ganemulla sanjeeva கொலையை திட்டமிட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட கெகல்பத்ர பத்மேவின் மனைவி குடும்ப உறுப்பினர்களை கொல்ல நடத்தப்பட்ட முயற்சி போலீஸ் புலனாய்வு பிரிவின் வெற்றிகரமான தலையீட்டால் நேற்று முறியடிக்கப்பட்டது. புலனாய்வு அதிகாரிகளின் உடனடி தலையீட்டின் காரணமாக கொலை திட்டத்தை செயற்படுத்த வந்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கெகல் பத்ர பத்மேவும் அவரின் மனைவியும் தற்போது வெளிநாட்டில் இருக்கிறார்கள் என்றும் மனைவியின் குடும்ப உறுப்பினர்கள் பன்னால பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் வசித்து வருவதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மாலை அவரின் வீட்டை காணொலி எடுத்துக் கொண்டிருந்த இரண்டு சந்தேக நபர்கள் ரகசிய தகவல் கிடைத்ததாக போலீஸ் தரப்பு கூறியிருந்தது. இந்த தகவலை பெற்ற பிறகு உடனடியாக செயற்பட்ட பாதுகாப்பு பிரிவு இரு சந்தேக நபர்களையும் கைது செய்தது. குறித்த முயற்சி நடந்தபோது கெஹல் பத்தர பத்மேவின் மனைவியின் தாய், தந்தை மற்றும் தம்பி ஆகியோர் வீட்டில் தங்கியிருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விசாரணையின் போது கைது செய்யப்பட்ட இரண்டு சந்தேக நபர்களும் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் கூற்றுப்படி வெளிநாட்டில் வசிக்கும் துபாய் சமீரா என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியால் இந்த துப்பாக்கி சந்தேக நபர்களுக்கு வழங்கப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தற்போது விசாரணை செய்யப்பட்டு வருகின்றனர். மேலும் வரும் நாட்களில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுவார்கள் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து மேலும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் எதிர்வரும் நாட்களில் கொலை சதித்திட்டத்தில் தொடர்புடைய மேலும் பலரை கைது செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். துபாயில் ganemulla sanjeewaவின் கொலைக்கு காரணம் என்று குற்றம் சாட்டப்படும் கெகல் பத்தர பத்மஸ்ரீ பத்மே என்கின்ற பத்மே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தன்னுடைய தந்தை கொலை செய்யப்பட்டமைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ganemulla சஞ்சீவை கொன்று தன்னுடைய தந்தையின் மரணத்துக்கு பழி வாங்கியதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. மினுவாங்கொட பாதாள உலக தரப்பில் சமீபத்திய பெயராக உருவெடுத்த பத்மே தொடர்பில் விசாரணை செய்யும் போது இது ஒரு சாதாரண இளைஞனின் வாழ்க்கை குற்ற உலகுக்கு இழுக்கப்படும் கதை என அறிய முடிந்ததாக தென்னிலங்கை நாளிதழ் ஒன்று சுட்டிக்காட்டியுள்ளது. தன் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் போலீசில் சரணடைய தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார். சமீபத்தில் ஒரு வானொலி நிகழ்ச்சியில் அவர் இதை கூறியுள்ளார். sanjeewa கொலையில் பத்மே ஈடுபட்டிருக்கலாம் என்றும் இந்த திட்டத்தில் கமாண்டோ சலிந்த படுவத்தை சாமரா, ஜாகல ஜூட் மற்றும் கெசல்வத்த தினுக்கா ஆகியோரும் ஈடுபட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இந்நிலையில் அவர்களை கைது செய்ய விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டுள்ளார். ஏர்பஸ் ஒப்பந்தம் தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக நாமல் ராஜபக்ஷவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் பத்து ஏர்பஸ்களை வாங்குவதற்கான ஒப்பந்தம் செய்யப்பட்டது. இந்த பரிவர்த்தனை தொடர்பில் பதினாறு தசம் எட்டு நான்கு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் லஞ்சம் கொடுக்கப்பட்டிருப்பது இங்கிலாந்தின் தீவிர மோசடி அலுவலகம் நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அப்போது நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருந்த கபில சந்திரசேனவின் மனைவிக்கு சொந்தமான புரணை கணக்கில் இரண்டு மில்லியன் டாலர்கள் வைப்பு செய்யப்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட கணக்கில் இருந்து வேறு கணக்குகளுக்கு பணம் மாற்றப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இந்த பின்னணியில் சம்பந்தப்பட்ட பரிவர்த்தனை தொடர்பில் கடந்த காலங்களில் நீதிமன்ற நடவடிக்கைகள், கைதுகள் மற்றும் பிணை உத்தரவுகள் இருந்ததால் நாமல் ராஜபக்ஷ இன்று மீண்டும் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் உமந்தாவ பௌத்த உலகளாவிய கிராமத்தில் நடைபெற்ற புண்ணிய நிகழ்வுகள் தொடர்பில் ஒன்றாக பங்கேற்றுள்ளனர். குறித்த புண்ணிய நிகழ்வு நேற்று நடைபெற்றது. சமந்த பத்ர தேரரின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு உமந்தாவ பௌத்த உலக கிராமத்தில் இந்த புண்ணிய நிகழ்வுகள் தொடர் ஏற்பாடு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மகா சங்கத்தினருக்கு சங்கத்திற்கான தானம் வழங்கப்பட்டதோடு அந்த நிகழ்வில் தாம் பங்கேற்றதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தனது முகநூல் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக இலங்கை பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். செய்தியாளர் சந்திப்பொன்றில் பேசிய சாகர காரியவசம், அரசாங்கம் நாமல் ராஜபக்ஷவை குலுக்கி அனுப்பும் என்று கூறியதாக கூறப்படும் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சமீபத்தில் தெரிவித்த கருத்தையும் எடுத்து காட்டினார். இந்த அறிக்கை குறித்து கடுமையான கவலைகளை வெளிப்படுத்திய எஸ் எல் பி பியின் பொதுச் செயலாளர் இது நாமல் ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை குறிப்பதாக தெரிவித்தார். நாமல் ராஜபக்ஷவுக்கு மக்கள் ஆதரவு அதிகரித்து வருவதால் அவருக்கு தீங்கு விளைவிக்க அரசாங்கம் சதி செய்வதாக காரியவசம் குற்றம் சாட்டியுள்ளார். இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் புதிய வாகனங்களின் முதல் தொகுதி இன்று நாட்டை வந்தடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடி காரணமாக வாகன இறக்குமதிக்கு தடை விதிக்கப்பட்ட நிலையில் கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி முதல் இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டன. எவ்வாறாயினும் அனைத்து புதிய வாகனங்களும் வாடிக்கையாளர்களால் முன்பதிவு செய்யப்பட்டு விட்டதாகவும் காத்திருப்பு பட்டியலும் இப்போது செயற்பாட்டில் இருப்பதாகவும் அறிய முடிகிறது. அதிக விலைகள் இருந்த போதிலும் முன்பதிவுகளுக்கான அதிக தேவையுடன் எதிர்கால ஏற்றுமதிகளில் தங்கள் கொள்முதல்களை செய்வதற்காக இறக்குமதியாளர்கள் தங்கள் வாகன விருப்பங்களை பதிவு செய்ய மக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானேஜ் தாய்லாந்தில் இருந்து கொழும்பு துறைமுகத்துக்கு இன்று முதல் வாகன தொகுதியை ஏற்றிய கப்பல் வரும் என்று அறிவித்துள்ளார். அதேபோல ஜப்பானில் இருந்து மற்றொரு வாகனத்தை ஏற்றிக்கொண்டு வியாழக்கிழமை ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்துக்கு கப்பல் வரும் என்றும் அறிவித்தார். வாகன இறக்குமதிகளுக்கு நான்கு அடுக்கு வரி விதிக்கப்படும். இதில் வாகனத்தின் மதிப்பை அடிப்படையாக கொண்ட சிறப்பு இறக்குமதிக்கு வரி, சொகுசு வரி, சுங்க வரி மற்றும் செலவு, காப்பீடு மற்றும் சரக்கு தற்போதுள்ள பதினெட்டு வீத வட்ஸ் வரி ஆகியவை அடங்கும். கூடுதலாக சமீபத்திய வர்த்தமானி அறிவிப்பில் கார்கள் மற்றும் ஜீப்களுக்கு ஐம்பது சதவீத சுங்க கூடுதல் கட்டணம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அந்த வாகனங்களுக்கான விலை உயர்வு ஏற்படுவதாகவும் அவர் விளக்கியுள்ளார். தன்னுடைய பாதுகாப்புக்கென போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவரை நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் archuna ராமநாதன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை சிறப்புரிமை பிரச்சினை ஒன்றை எழுப்பியுரையாற்றிய அவர் சபாநாயகரிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்தார். எனக்கு இரண்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை என்னுடைய பாதுகாப்புக்காக நியமிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பான வேண்டுகோளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கும் அனுப்புமாறு கேட்டுக்கொள்வதோடு இந்த அவசர நிலையை கருத்தில் கொண்டு சாதகமான பதிலையும் உடனடியாக எதிர்பார்க்கிறேன் என அவர் குறிப்பிட்டார். அதற்கு பதிலளித்த சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன சிறப்புரிமைகள் தொடர்பான பிரச்சினைகள் இருப்பின் அது தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் பிற்பகல் அல்லது இரவு வேளைகளில் மற்ற இடங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என்றும் கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை, காலி, மாத்தறை, களுத்துறை மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சற்று முன்னர் காட்டுக்குள் ஓடி மறைந்தார் செவ்வந்தி. சஞ்சீவ கொலையாளி செவ்வந்தி இருக்குமிடத்தை கண்டுபிடித்த போலீசார் சுற்றி வளைப்பை அறிந்து எடுத்த முடிவு. மறைந்திருந்த நிலையில் கைது. சஞ்சீவ கொலையின் பின் வேலை முடிந்தது என தம்பிக்கு குறும் செய்தி அனுப்பிய செவ்வந்தி தம்பி மற்றும் தாயை தூக்கியது சிஐடி. விசாரணைகளில் அடுத்த திடுக்கிடும் தகவல். சஞ்சீவ கொலைக்கு பணம் கொடுத்தவரின் மனைவியை பழிவாங்க கொழும்பில் உள்ள வீட்டை வட்டமிடும் மர்ம நபர்கள். துபாயிலிருந்து சரணடைய தயார் என அறிவித்தார் கொலை ஒப்பந்தம் வழங்கிய நபர். மஹிந்த வீட்டில் அதிகாலையிலிருந்து பரபரப்பு. இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான நாமல் ராஜபக்ஷ கைதாக போவதாகவும் பலர் எதிர்பார்ப்பு. முக்கிய நிகழ்வில் மீண்டும் இணைந்த ரணில் ராஜபக்ஷ ஆட்சி இழந்த பின் முதல் முறையாக பொதுவெளியில் ஒன்றாக்கிய இரு பெரும் தூண்கள். நாமல் ராஜபக்ஷவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக பொதுஜன பெரமுன அறிவிப்பு. பாதுகாப்பு தொடர்பில் அவசர வேண்டுகோள். ஐந்து வருடங்களின் பின் கொழும்பில் வந்திறங்கிய புத்தம் புதிய வாகனங்கள். வாகனம் வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. தன்னுடைய பாதுகாப்பிற்காய் இரண்டு போலீசார் வேண்டும், archuna எம்பியின் வேண்டுகோள். இடியுடன் கொட்டி தீர்க்கப் போகும் கனத்த மழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. ஆண்டின் இரண்டாவது பெரும் மழை வீழ்ச்சி எனவும் தகவல்.